இந்தியா முழுக்க பயோபிக் மூவிஸ் அதிகமாயிட்டே இருக்கு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் வீரர்களை பற்றி, அப்புறம் டென்னிஸ் வீரர்களை பற்றி அப்படிங்கிற காலகட்டம் போய் இப்போ அரசியல் தலைவர்களை பற்றின பயோபிக் பார்த்தீங்கன்னா அதிகமாயிட்டு இருக்குங்க. தமிழில் பார்த்தீங்கன்னா மறைந்த முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா பற்றின ஒரு அரசியல் படத்தை எடுக்க போகிறாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அதை போட்டி போட்டுருக்காங்க. தெலுங்குல பார்த்தீங்கன்னா என்டிஆர் பயோபிக் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு ரெடியாக இருக்கு. அதுலேயும் போட்டி போட்டுக்கிட்டு என்டிஆர் வாழ்க்கை வரலாறை பற்றி ரெண்டு படம் ரிலீஸ் ஆகுது. இது இல்லாம முன்னாள் ஆந்திர முதலமைச்சர் ஒய்எஸ்ஆர் பத்தின ஒரு வாழ்க்கை வரலாறு படமும் ரிலீஸ் ஆக ரெடியா இருக்கு. இது இல்லாம பாலிவுட் சைடும் பாத்தீங்கன்னா அரசியல் தலைவர்கள் பத்தின பயோபிக் மூவிஸை எடுத்துட்டு இருக்காங்க. இதுல ரெண்டு படம் ரிலீஸ்க்கு ரெடியா இருக்குங்க. ஒன்னு பால் தாக்கரே பத்தின ஒரு படம், இன்னொரு படம் பாத்தீங்கன்னா முன்னாள் பிரைம் மினிஸ்டர் மன்மோகன் சிங் பத்தின ஒரு படம். இந்த ரெண்டு படங்களுக்கான ட்ரெய்லரும் ரிலீஸ் ஆயிடுச்சுங்க. இதுல பால் தாக்கரே பத்தின படத்துல பாத்தீங்கன்னா ஒரு சர்ச்சைக்கு உண்டான வசனம் இடம்பெற்றிருக்கு. பால் தாக்கரே வந்து மகாராஷ்டிரா மாநிலத்துக்காக நிறைய போராடினவர். அந்த காலகட்டத்துல சவுத் இந்தியால இருந்து குடிபெயர்ந்த நிறைய மக்களை அடிச்சு துரத்துனவர். குறிப்பா தமிழர்களுக்கு எதிராக நிறைய போராட்டம் நடத்தின ஒரு தலைவர் அப்படின்னு சொல்லலாம். இந்த பால் தாக்கரே ட்ரெய்லர்லயும் பாத்தீங்கன்னா தென்னிந்தியர்களுக்கு எதிராக ஒரு வசனம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதை நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. படத்துக்கு முன்னாடியே பிரச்சனையை ஆரம்பிச்சிட்டாங்களா? சூப்பர்.
ஹாய் வியூவர்ஸ், உங்களுடைய போரிங் டைமை என்டர்டைன்மெண்ட்டாக மாற்றுறதுக்கு மறக்காம Tamil Gossip சேனலை Subscribe பண்ணுங்க.